உடல் எடையை வைத்து மார்க்கெட்டை இழந்த நடிகைகள். தமிழ் சினிமாவில் டாப் நடிகைகளாக ரவுண்டு கட்டி 5 பேர் திடீரென்று தங்களது உடல் எடையை குறித்து சுத்தமாகவே மார்க்கெட் இல்லாமல் தவிக்கின்றனர். இவர்கள் எல்லாம் நல்லா நடிச்சாலும் கவர்ச்சி இல்லைன்னா அவ்வளவுதான் என்று ஓரங்கட்டப்பட்டுள்ளனர். இதனால் சுதாரித்துக் கொண்ட ஹன்சிகா புடிச்சாலும் புளியங்கொம்பா புடிச்சு செட்டில் ஆகிவிட்டார். keerthy suresh. தென்னிந்திய சினிமாவின் முன்னணி நடிகையாக இருந்த keerthy suresh நிறைய இளைஞர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தவர். துவக்கத்தில் பப்பாளியாக இருந்து சிவகார்த்திகேயன், vijay, விஷால் போன்ற நடிகர்களுடன் ஜோடி போட்டு ஹிட் கொடுத்தார். இவருடைய மார்க்கெட் தென்னிந்திய அளவில் எகிரி கொண்டிருந்த நிலையில் மகாநதி படத்தில் சாவித்ரியாக நடித்து உடல் எடை ஏறினால் அதன் பின் டயட் ஃபாலோ செய்த keerthy suresh செவுத்துல ஒட்டுன பள்ளி போல் மாறிவிட்டார். தற்போது எலும்பும் தோலுமாக இருக்கும் கீர்த்தி சுரேஷை பார்க்க சகிக்கலை என்று அவருடைய ரசிகர்கள் வெறுப்பில் உள்ளனர். இதனால் கீர்த்தி சுரேஷுக்கு இப்போது பட வாய்ப்புகள் கிடைக்காமல் மார்க்கெட் சரிந்து விட்டது. வரலட்சுமி. போடா போடி படத்தில் சிம்புவுக்கு ஜோடியாக நடித்ததன் மூலம் சினிமாவிற்கு என்ட்ரி கொடுத்த வரலட்சுமி சரத்குமார் அதன் பிறகு அவர் வில்லியாக கோலிவுட்டில் ரவுண்டு கட்டி கொண்டிருந்தார். கொழுக்கு முழுக்குன்னு இருந்த வரலட்சுமி திடீரென்று தீவிர உடற்பயிற்சி மேற்கொண்டு ஸ்லிம்மாக மாறிவிட்டார். இதற்காக ஒரு நாளைக்கு அவர் 2 மணி நேரம் உடற்பயிற்சி மேற்கொண்டு ஸ்லிம்மாக மாறிவிட்டார். இதனால் தமிழ் ரசிகர்களுக்கு வரலட்சுமி ஒல்லியாக பார்ப்பதற்கு சுத்தமாகவே பிடிக்கவில்லை. மார்க்கெட்டை இழந்த வரலட்சுமி தமிழில் பட வாய்ப்புகள் கிடைக்காததால் தெலுங்கு பக்கம் சென்று விட்டார். priya bhavani shankar. சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு என்ட்ரி கொடுத்த நடிகைதான் priya bhavani shankar. இவருடைய அசத்தும் அழகு, அசாத்தியமான நடிப்பு, இயல்பான குணத்தால் வெகு சீக்கிரமே முன்னணி நடிகையாக உருவாகினார். தொடர்ந்து பட வாய்ப்புகளை பெற்றுக் கொண்டிருந்த priya bhavani shankar முதலில் கொஞ்சம் கொழுக்கு முழுக்குன்னு இருந்து அதன் பின் ஸ்லிம்மாக மாற வேண்டும் என்ற தவறான முடிவை எடுத்தார். இதற்காக ஜிம் ஒர்க் அவுட் செய்து தன்னுடைய உடல் எடையை பாதியாக குறைத்து எலும்பும் தோலுமாக மாறிவிட்டார். தற்போது சுகர் வந்தது போல் இருக்கும் priya bhavani சங்கருக்கு இப்போது பட வாய்ப்புகள் இல்லாமல் தவிக்கிறார். hansika motwani. குட்டி குஷ்பு என தமிழ் ரசிகர்களால் செல்லமாக அழைக்கப்பட்ட நடிகை hansika motwani இப்போது ஆளே அடையாளம் தெரியாமல் மாறிவிட்டார். இவர் தொடர் பட வாய்ப்புகளை பெறுவதற்காக டயட் மற்றும் உடற்பயிற்சியை மேற்கொண்டு ஸ்லிம்மாக மாறினார். ஆனால் கொழு கொழுன்னு இருந்த ஹன்சிகாவை தான் ரசிகர்களுக்கு பிடித்தது. பப்ளிக் ஹீரோயினாக பார்த்த ஹன்சிகாவை இப்போது எலும்பும் தோலுமாக பார்க்க சகிக்கல. முன்பு இருந்த கியூட்னஸ் இப்போது ஹன்சிகாவிடமே இல்லாமல் போனது. இதனால் பட வாய்ப்புகளும் கிடைக்காததால் தொழிலதிபர் சோஹேல் கதுரியாவை திடீரென்று திருமணம் செய்து கொண்டார். புடிச்சாலும் புளியங்கொம்பாய் பிடித்து ஹன்சிகா செட்டில் ஆகிவிட்டார். amala paul. முதல் படத்திலே சர்ச்சைக்குரிய கேரக்டரில் நடித்து அதன் பின் தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோக்களுடன் ஜோடி போட்டு முன்னணி நடிகைதான் amala paul. இவர் தலைவா படத்தில் கதாநாயகியாக நடித்த போது அந்த படத்தின் இயக்குனர் AL விஜயை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் சில வருடத்திலேயே இவர்கள் இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். அதனைத் தொடர்ந்து amala paul ஸ்லிம்மாக மாறி கவர்ச்சியான கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். இவர் உடல் எடையை குறைந்ததால் சுத்தமாகவே மார்க்கெட் இல்லாமல் போச்சு. இந்த சூழலில் தனது பிறந்த நாளன்று காதலன் ஜாகத் தேசியாயை அறிமுகம் செய்து அவரை இப்போதைக்கு இரண்டாவது திருமணம் செய்து கொண்டுள்ளார்.